சிலுவையில் அடிக்கப்பட்டார். மனிதன் செய்கிற அக்கிரமங்களுக்காக, மனிதன் பாவம் செய்து தேவ மகிமை இழந்தவனாக, அவன் யாரா இருந்தாலும் சரி, அவன் விஞ்ஞானியா இருந்தாலும் சரி, அறிவாளியா இருந்தாலும் சரி, ஞானவானா இருந்தாலும் சரி, இயேசு அவனுக்காக அடிக்கப்பட்டார். இயேசு ரத்தம் சிந்தி தன் ஜீவனை கொடுத்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிருபையினால பாவத்தை மன்னிக்கிறவர். கிருபையினால பாவத்தை மன்னிக்கிறவர். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு விபச்சார ஸ்திரியை, அவள் விபச்சாரம் பண்ணிட்டான்னு சொல்லி கையும் மெய்யுமாக பிடித்துக் கொண்டு அவரிடத்துல கொண்டு வராங்க. கேட்கறாங்க, இயேசுவே, நீ செய்கிறதெல்லாம் கரெக்டா நீ செய்கிறீ. மோசேயோட நியாய பிரமாணப்படி இவள் நாங்கள் கையும் மெய்யுமாக பிடிச்சிருக்கிற விபச்சாரம் பண்ணா, இவளுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் நீங்களே சொல்லுங்க. மோசே நியாய பிரமாணப்படி இவளை கல்லெறிஞ்சு கொலை செய்யணும்னு சொல்லி மோசே எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். நீ என்ன சொல்லுகிற? இயேசு ஒரு வார்த்தை பேசவில்லை. சர்வத்தையும் படைத்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சர்வ லோகத்துக்கு நியாயாதிபதியாக இருக்கிறவர், நியாயாதிபதியாக வரப்போகிறவர். என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நியாயாதிபதியாக இருக்கிறவர். இப்பேற்பட்ட மாபெரும் தேவன் இந்த பூமியில மனிதனாக அவதரித்து, இந்த பூமியில மனிதனுக்காக வாழ்ந்து, இந்த சட்டம் திட்டங்களை எழுதி கொடுத்தவரே என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் இடத்துல வந்து கேட்கிறாங்க, ஆண்டவரே, இவளை கொலை செய்ய வேண்டும். இன்னைக்கு இந்த உலகம் உன்னை தள்ளலாம், இந்த உலகம் உன்னை வெறுத்து பேசலாம், உன் சொந்த பந்தம் உனக்கு பட்டத்தை கொடுத்து நீ விபச்சாரி, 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 நீ பாவம் செய்தவன ஓரமா ஒதுக்கி தள்ளலாம். இந்த உலகம் உன்னை கேவலமாக பேசலாம். படைத்தவர் கிட்ட வந்து நிக்கிறாங்க. தேவன் இயேசு சொல்லுகிறார், முதலாவது உங்களில் பாவம் இல்லாத எவனோ முதலாவது கல் அவன் மேல எறியலாம்னு சொன்னாங்க. அவ்வளவுதான், எல்லாம் கல்லை கீழே போட்டு தன் மனசாட்சியின் பிரகாரம் கடிந்து கொண்டு போய்விட்டார்கள். சற்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த மகளை பார்த்து கேட்டார், ஸ்திரீயே, உன்னை யாராவது ஆக்கினைக்குள்ள தீர்த்தாங்களான்னு கேட்கும் போது அந்த மகள் சொன்னாங்க, இல்லை ஆண்டவரே. இயேசு சொன்னார் தெரியுமா? கிருபை உள்ள வார்த்தை, அந்த கிருபையினால உண்டான ஒரு வார்த்தை. அந்த மகளை பார்த்து சொன்னார், மகளே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, இனி நீ பாவம் செய்யாதே என்று. கிருபையினால பாவத்தை மன்னிக்கிறவர், கிருபையினால நோய்களை குணமாக்கக்கூடியவர், கிருபையினால ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒன்றுமில்லாதவங்களுக்கு தம்முடைய கிருபையை வாரி கொடுக்கிறவர்.
பாவிகளை நீதிமான்களாக்கக்கூடியவர் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. பாவிகளை நீதிமான்களா மாற்றக்கூடியவர் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. தம்முடைய சொந்த ரத்தத்தால கழுவப்பட்ட நம்மை நீதிமான்களா மாற்றிக் கொண்டிருக்கிறார். தேவன் இயேசு ஒருவரே உன்னதத்தில் வீற்றிருக்கிறவர். உன்னதத்தில் இருக்கிற மைந்தன் ஓசனா, ஓசனா, ஓசனா என்று அவர் ஆர்ப்பரித்தார்களாம். அவர் யூத ராஜ சிங்கமாக இருக்கிறவர். அவர் யூத கோத்திரத்தின் சிங்கமாக இருக்கிறவர். அவர் மகிமை பொரிந்தவர். அவர் மகிமையின் ராஜா. அவர் யாவே. அவர் யெகோவா ராஃபாக இருக்கிறவர், சுகம் கொடுக்கிறவர். அவர் எபினேசராக இருக்கிறவர், உனக்கு உதவி செய்கிறவர். மீண்டும் வரப்போகிறார். இந்த தேவாதி தேவன் மீண்டும் வரப்போகிறார். இந்த தேவன் மீண்டும் ராஜாதி ராஜாவா வரப்போகிறார். கர்த்தாதி கர்த்தாவா வரப்போகிறார். சகோதரரே, சகோதரியே, மன திரும்ப, இயேசு வரப்போகிறார். நீ மன திரும்ப வேண்டும். நீ மன திரும்ப வேண்டும்.